வணக்கம்ப்பா. இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வந்து உடம்பு வந்து சோர்வாக இருக்கும். அப்புறம் கால் எரிச்சல் வரும். அப்புறம் ஒரு அசதி இசதியெல்லாம் இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கிறவங்க வந்து அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும், சர்க்கரையும் கட்டுப்பாட்டில் இருக்கணும்னா காலை உணவாக ஒன்று சாப்பிட்ணும். அது என்னன்னு இப்போ சொல்கிறேன். இந்த முளைக்க வச்ச கேழ்வரகு இருக்கு இல்லையா, கேழ்வரகை ஏற்கனவே முளைக்க வச்சு வச்சுருக்கணும். அதை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வெந்தயத்தை அதே மாதிரி முளைக்க வச்சு வச்சுக்கோங்க. நான் வீடியோ கூட போட்டிருக்கேன் வெந்தயத்தை எப்படி முளைக்க வைக்கணும்னு. அதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் கலந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு, அரை உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சா நல்லா வெந்துடும். அதை எடுத்து அதில் தேங்காய், நல்லா தேங்காய் துருவல் உங்களுக்கு வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. கேரட்டு ஒரு கேரட் நல்லா பெரிய கேரட்டாக துருவி போட்டுக்கோங்க. போட்டால் காலை சாப்பாடு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு அது சரியாக வரும். இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அசதி, இந்த ரத்தத்தில் உள்ள சர்க்கரை கண்ட்ரோலு, இந்த கால் எரிச்சல், இந்த சர்க்கரை வியாதினால் வர்ற பிரச்சனைகள்லாம் தீரும். சர்க்கரையும் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதை நீங்கள் காலை நேரம் உணவாக சாப்பிட்டு வாங்க. இந்த அரிசி, இட்லி, தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை சாப்பிட்டு வாங்க.